சுதீக்ஷ்ணருடைய லொக்கேஷன் இந்த போங்கோ மந்தாகினி வழியாக, மந்தாகினி மேலே ஒரு ஹைவே போடுது அந்த ரிவரை ஒட்டி, அதில் அப்படியே போனேன்னாக்க நீங்கள் வந்து சுதீக்ஷ்ணரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக இங்கேருந்து சுதீக்ஷ்ணரை வந்து பார்க்கறதுக்கு அப்படியே போகும்போது அந்த இடத்துல வந்து பலவிதமான ரிஷிகள் முனிகள் எல்லாரையும் தண்டகாரண்யத்தில் பார்க்குறோம். இந்த தண்டகாரண்யம் அப்படிங்கிற இடம் வந்து எந்த இடத்துல இருக்குது தெரியுமா உங்களுக்கு? இப்போ இப்போ இருக்கிற பாரதத்தினுடைய அமைப்பில் கிட்டத்தட்ட ம மத்திய பிரதேசம், ம் ஒரிசா, மத்திய பிரதேஷ் அந்த இடத்துல இருக்குது. நாளைக்கு இங்கே வந்து சூரியபிரியாஜி ஒர்க் பண்ணின்னு இருக்கா. இங்கே ராமாயணத்தில் என்னெல்லாம் இடம் வருதோ அதெல்லாம் வந்து ஒரு பெரிய மேப்பாக போட்டு நமக்கு இப்போ தெரிஞ்ச இடங்கள் எல்லாம் போட்டு கொடுத்துட்டு உங்கள் எல்லாருக்கும் ஒரு காப்பி கொடுத்துருவோம். ஸோ that Ramar எப்படி போனார் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த மாதிரி அந்த மேக்சிமம் அந்த இடத்துல எல்லா ரிஷிகளும் இருந்த இடத்துல அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணா அப்படின்னா, வைகானசா வைகானசா வாலகில்யா சம்பிரக்ஷாலா மரீச்சிபா அஸ்மகுண்டாக பகவஹ பத்ரஹாராஷ்ச தாபசாக தந்தோல்லூகன் லூகலினாश्चைவ ஓமஜக் ஓமஜ் ஓன்மஜ்ஜகः காத்திரசையாக அசையாக. என்ன ஜி என்ன இல்லாமோ சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரியா. ஒரு ரிஷி சமுதாயம் வந்து டைரக்டாக பிரம்மாஜியால் படைக்கப்பட்ட ஒரு ரிஷி சமுதாயம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னாக்கா பிரம்மாஜியோட ரோமத்திலேருந்து வெளிவந்த சில ரிஷிகள். அதுக்கப்புறம் என்ன, சாப்பாடு சாப்பிட்டுட்டு அடுத்த வேளைக்கு சாப்பாடே வச்சுக்காம எல்லா பாத்திரத்தையும் அலம்பி அந்த மாதிரி தபஸ் பண்ணுற சில ரிஷிகளாம். அதுக்கப்புறம் என்ன, சூரியன் சந்திரமா அவளுடைய அந்த கிரணங்கள் இருக்குல்ல அதை மட்டுமே பக்ஷம் பண்ணி வாழ்கின்ற ரிஷிகள். அதுக்கப்புறம் என்ன, கல்லால் நெல்லை உடைச்சோ இல்லை கல்லால் என்ன இது இருக்கோ அதை உடைச்சோ அதுலேருந்து வரதை மட்டும் சாப்பிட்டு ராவாக சாப்பிட்டுட்டு வாழற சில ரிஷிகள். வெறும் இலைகளை மட்டும் வாழ்ந்து சாப்பிட்ற ரிஷிகள். அப்புறம் வந்து வாய் பல்லுனாலேயே வந்து சாப்பிட்டுட்டு வாழ் வாழ்கின்ற ரிஷிகள். அதுக்கப்புறம் வந்து கழுத்தளவு தண்ணி, இங்கெல்லாம் வருது பாருங்க, கழுத்தளவு தண்ணி மட்டும், கழுத்து அப்படின்ன உடனே அதுக்கு ஞாபகம் வந்துடுது.
கழுத்தளவு தண்ணியில் இருந்துட்டு அந்த கழுத்தளவு தண்ணியில் இருந்து தபஸ் பண்ணுற இது. சில பேர் வந்து ஜப்போனிஷ்டர்களாக இருக்கக்கூடிய ரிஷிகள். அதுக்கப்புறம் சில பேர் வந்து எப்போவுமே ஈரத்துணி போட்டுன்னு இருக்கிற ரிஷிகள், துணியே போட்டுக்காம ரிஷிகள், சர்மத்தை மாத்திரம் போட்டுக்கிற ரிஷிகள். அதுக்கப்புறம் வந்து படுத்துண்டு தூங்காமல் உக்காந்துண்டே தலையை மட்டும் இப்படி வச்சுண்டு தூங்குற ரிஷிகள். இந்த மாதிரி ஒரு இருபத்தோரு டைப் ஆஃப் ரிஷி முனியோர்கள். நீங்கள் இன்றைக்கும் போனேன்னா இன்றைக்கும் போனேன்னா இருபத்தி ஒன்றில் இரநூத்தி பத்து டைப்பு பார்க்கலாம். இந்த ரிஷிகேஷ்லேருந்து உத்தரகாஷி போகிறதுக்குள்ளே மத்திய பிரதேஷ்லேயும் பார்க்கலாம். நான் மத்திய பிரதேஷில் என்னோடய குருஜியோட சுற்றின்னு இருக்கும்போது ஒருத்தர் வந்து சொன்னார், அவர் வந்து பதினாலு நாளைக்கு ஒரு தடவை தான் சாப்பிடுவார் அப்படின்னு ஒரு ரிஷி அப்படின்னு ஒரு சுவாமி இருக்கார். அங்கே எப்போ எப்போ தெரியுமா ஒரு சுவாமி ஃபேமஸ் ஆவார்? மத்திய பிரதேஷ் அந்த ஏரியாலலாம் அந்த சுவாமி இருக்கார் அப்படின்னா அந்த சுவாமி என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்பா. அந்த சுவாமி வந்து ஒன்றும் இல்லை, அவர் வெறும் நர்மதா தண்ணியை குடிச்சிட்டு உயிரோடு இருக்கார் அப்படின்னாக்கா, ஓ அரே பாபா பௌத் படா சுவாமிஜி அப்படின்னு. அப்படிதான் அங்கே அங்கெல்லாம் வந்து யார் எந்த விதமான தபஸ் கோர கட்டோரமான தபஸ் பண்ணுறாலோ அதை பொறுத்து அவள் வந்து இது பண்ணுவாள். கண்டிப்பாக அந்த தபஸ்க்கு அவளோட ப பெருமை உண்டு, மகிமை உண்டு. இந்த மாதிரி ராமர் பெரிய வால்மீகி லிஸ்ட்டே கொடுக்குறார். இந்த மாதிரி கிட்டத்தட்ட இருபத்தோரு வெரைட்டி கொடுக்குறார். அமன் முனையஹா சலிலாஹாரஹா வாயுபக்ஷஹா, அதுக்கப்புறம் வந்து ஆகாஷ நிலையா. ஆகாஷ நிலையானா என்ன? எங்கேயுமே ரூஃப் கடியில் தங்க மாட்டாளாம் அவ. ஆகாஷ நிலையாக ச ததா ஸ்தண்டில சயனஹா. ஸ்தண்டில சயனன்னா ஒரு வேதி மாதிரி போட்டுட்டு அதில் தான் படுத்துப்பாளாம். ஏதோ தத்தோர் துவசி துவ துவவாசினஹா தந்தஸ்தாஹா. அதுக்கப்புறம் என்ன? ஆர்திர பாட்டவாசசா சஜாபாஷ்டா தபோனிஷ்டா. இந்த மாதிரி இருபத்தோரு. என்ன இதுக்கெல்லாம் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னாக்கா, யாராவது ஏதாவது ஒரு தபஸ் பண்ணால் அதை கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க. Any difficulty that you take upon yourself in the name of Ishvara, it becomes tapas. அதுக்கான பலன் உண்டு. புரியுறதா? யாராவது ஒரு விரதம் பண்ணுறா அப்படின்னா இந்த விரதம்லாம் ஒன்றும் தேவையில்லை, வரவே வராது. ஆனால் நமக்கு ஏற்ற விரதமாக இருக்கணும். நான் இன்னிலேருந்து வந்து சுவாமி மேலே பாட்டாக பாடிண்டே இருக்க போகிறேன். சரிடா, இதுக்கு முன்னாடி எப்பாவது பாட்டு கற்றுன்னு இருக்கியா அப்படின்னா, இல்லவே இல்லை அப்படின்னு. அடாடா, நீ வேணால் ஜபம் பண்ணே அப்படின்னு. அந்த மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஏற்றுக்கக்கூடாது. ஒரு கஷ்டத்தை எடுத்தோன்னா அந்த கஷ்டத்தை வந்து ஈஸ்வரனுடைய சமர்ப்பணமாக நம்ம வந்து அது பண்ணி பண்ணணும். இந்த மாதிரி நிறைய இருபத்தோரு விதமான இது பண்ணுறா. எல்லா முனிகளும் அங்கே வந்து ராமர் கூடவே வரா. ராமர் கூடவே வந்து ஒரு இடத்துல நின்றுட்டு திருப்பி ராமர்கிட்ட வந்து சொல்கிறா, இந்த மாதிரி தண்டகாரண்யத்தில் வந்து ரொம்ப ராட்சசாலோடைய அட்டகாசம் ஜாஸ்தி ஆயிடுது. அதனால வந்து ராமா இங்கே இருக்கிற இடம் இருக்கு இல்லையா, நீ வங் நீங்கள் வந்தே இல்லையா சித்திரக்கூட்டம், அந்த சித்திரக்கூட்டத்துலேருந்து இங்கே தான் ஃபஸ்ட்டு சொல்கிறார். சபரி பம்பா இருக்கு இல்லையா, சபரி பம்பா அது மட்டும் இருக்கக்கூடிய இந்த ஹோல் இடத்துல வந்து ராட்சசர்கள் வந்து அவளுடைய ஆதிக்கத்தை வச்சிருக்கா. அதனால நீங்கள் இங்கே பாருங்களேன் என்ன அழகாக கேட்குறா அப்படின்னா, துவமாசாத்திய மகாத்மானம் தர்மஜம் தர்மவத்சலம் அர்த்தித்வாநாத வக்ஷ்யாம் வக்ஷ்யாமஸ்தத்யா ந க்ஷந்துமர்ஹசி. ராமா எங்களை தப்பாக நினச்சிக்காத, நாங்கள் செல்ஃபிஷாக ஏதோ ஒன்று கேட்குறோம் அப்படின்னு. என்ன அப்படின்னா, நாங்கள்லாம் தபஸ் பண்ணி அந்த தபஸை வந்து கண்டினியூ பண்ணி அதில் பண்ணுறதுலையே நாங்கள் வந்து மைண்டு வச்சுன்னு இருக்கோம். ஆனால் இந்த ராட்சசர்கள்லாம் மாம்ச பக்ஷர்கள்லாம் என்ன பண்ணுறான்னா பயமுறுத்துவா, தபஸை டிஸ்டர்ப் ஆகிறது, இது பண்ணுறது. சரி நாங்களே எங்கள் தபஸால் அவளை கொன்னுடலாம் அப்படின்னு பார்த்தா நாங்கள் ஏதோ கஷ்டப்பட்டு சேர்க்குற அந்த தபஸ் வந்து அதில் வேஸ்ட் ஆகிடுறது. அதனால் ஒரு ராஜாவா ஒரு அப்பாவா ஒரு பிரஜைகளுக்கு தலைவனாக ராமா நீ வந்து இந்த டோட்டல் விஷயத்துக்கு வந்து நீ எங்களை காப்பாற்றணும் அப்படின்ன உடனே ராமர் வந்து அதுக்கு என்ன நானே பண்ணுறேன். தபஸ்வினாம் ரணே சத்ருன் ஹந்துமிச்சாமி ராட்சசான பஷ்யந்து வீரியம் ரிஷயா சப்ராதுர்மே தபோதனாஹ தத்வாவரம் சாபி தபோதனானாம் தர்மே திருதாத்மா சகலக்ஷ்மணேன தபோதனைர்னை தபோதனைர்னைச்சாபி சஹார்ய தத்தஹ சுதீக்ஷணமேவாபி ஜகாம வீரஹா அப்படின்னு சொல்லி இதை மாதிரி பேசிட்டு நான் அந்த மாதிரியே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து சுதீக்ஷ்ணருடைய ஆசிரமத்தை வந்து அடைஞ்சா. இதெல்லாம் வந்து இது பண்ணுறான். சுதீக்ஷ்ணருடைய ஆசிரமம் வந்து இன்னும் உள்ளே போக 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 இன்னும் டென்ஸ் ஃபாரஸ்ட்டாக இருக்குது. அங்கே வந்து ஒரு ஆசிரமம், அழகான ஆசிரமம் இருக்குது. அந்த அழகான ஆசிரமத்துக்குள்ளே போனால் அங்கங்கே அவாவா ஏதோ ஒரு தபஸ் பண்ணின்னு இருக்கா. பூர்ண பத்மாசனத்தில் தியானத்தினுடைய நிலையில் வந்து அப்படியே வந்து சுதீக்ஷ்ணர் வந்து அப்படியே உக்காந்துன்னு இருக்கார். கண்ணை திறக்கல, ராமர் வந்ததே தெரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு ராமர் மெதுவாக பக்கத்தில் சுதீக்ஷ்ணர் பக்கத்தில் போயிட்டு ஒரு அவசரம் பார்த்து அவச அவகாசம் பார்த்து, அவசரம் இல்லை அவகாசம் பார்த்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறார். இந்த மாதிரி நான் வந்து தசரதனுடைய பையன் ராமஹா, ராமன் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே ராமோகமஸ்மி பகவான் பவந்தம் திரஷ்டுமாகதா.
தன்மாபிவத் தன் அபிவத தர்மஜ மகர்ஷே சத்யவிக்ரமஹா. சத்யவிக்ரமனான மகர்ஷி மகாத்மா பகவான் உங்களை பார்க்க வந்திருக்கேன், என் பேர் ராமன் அப்படிங்கன்னு வந்து சொல்கிறதான். த ச தத்தோ ச நிரீக்ஷ்ய தத்தோ கீரோ கீரோஹ ராமஹ தர்மபிருதாம்பரஹ சமாஷில் ஸ்லிஷ்லஸ்ய ச பகுப்யாம் பாகுப்யாம் இதம் வச்சனம் அப்ரவீத் ஸ்வாகதம் தே ரகுஸ்ரேஷ்டஹ ராமா சத்யபிரதம் வரஹ ஆஸ்ரமேயம் துவயா கிராந்தஹ சனாதைவ சம்பிரதம். ஏ ரகுஸ்ரேஷ்டனே ஸ்வாகதம் வா அப்படிங்கிற, உன்னை பார்க்கணும் உன்னை பார்க்கணும். எல்லாரும் இதே தான் சொல்லுவா, சும்மா ஹைப்புக்காக சொல்கிறதில்ல. ஏன்னா ராமன் வந்து அவ்வளோ ஸ்வீட் பர்சன். ராமனை வந்து எல்லாருமே பார்க்கணுன்னு எதிர்பார்ப்பா. ப்ளஸ் ரிஷி முனிவோர்களுக்கெல்லாம் வந்து ஏற்கனவே இன்ஃபர்மேஷன் போயாச்சு, கவர்மெண்ட் ஆர்டர் ஒன்று போயாச்சு, இந்த மாதிரி விஷ்ணு அவதாரம் பண்ணியாச்சு, you don't worry, very soon தசரதனுடைய புத்திரனான ஸ்ரீராமன் வந்து ராமன் ரூபத்தில் மகாவிஷ்ணு வந்து ராட்சச சம்ஹாரத்துக்கு கீழிறங்கி ஆகி ஆகிவிட்டது அப்படின்னு அவளுக்கு வந்து தப்போனிஷ்டரில் ஏற்கனவே வந்திருக்கும். அதனால என்ன பண்ணுவா எல்லாரும், அந்த மகாவிஷ்ணுடைய அவதாரத்தை நான் என்னைக்கு பார்ப்பேன் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குமா இருக்காதா? அதனால எங்கே ராமர் போனாலும் எல்லாரும் என்ன சொல்லுவா, ராமா உன்னை பார்க்கறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய ஜீவனம் வந்து சபலமாச்சு, இனிமேல் எனக்கு ஒன்றும் இல்லை, எல்லா தபஸும் நான் வந்து கடைப்பிடிச்சிட்டேன் அப்படின்னு இதுவாக சொல்கிறார். மன்னிக்கணும் அப்படின்னு ஒன்று அந்த மாதிரி இருந்துட்டு ராமா இங்கே தங்கிடு, இங்கே நல்லா சாப்பிட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சுதீக்ஷ்ணர் சொல்கிறார். கௌதம கோத்ரிய சரபங்கர், இங்கே தான் வந்து வால்மீகி வந்து சரபங்கருடைய ரெஃபரன்ஸை கொடுக்குறார். கௌதம கோத்திரத்தில் வந்தற்கூடிய சரபங்கர் ஏற்கனவே எனக்கு சொல்லியிருந்தார் நீங்கள் வருவேல் அப்படின்னு. எப்படி சொல்லியிருப்பார்? அதாவது டெலிபத்தியில் சொல்லியிருப்பார், முன்னாடியே சொல்லியிருப்பார், ராமர் அப்படிங்கிறவர் வருவார், நீ வந்து இது பண்ண. அதனால தான் வந்து இவர் வந்து சுதீக்ஷ்ணர் கிட்ட அனுப்புற, நீ எனக்கு இப்போ நான் உன்னை அகாமடேட் பண்ணிலாம் பண்ண முடியாது, நான் I was just waiting for you, நீ வந்துட்ட, இந்திரன் அமிச்ச வண்டியும் நான் திருப்பி அமுச்சுட்டேன், அந்த டாக்ஸி வேண்டான்னு சொல்லிட்டேன், இப்போ நானே வந்து சொந்தமாக வந்து பப்ளிக் கவர்மெண்ட் பஸ்ஸில் போகிறேன். அந்த கவர்மெண்ட் பஸ் எது? அக்னி. அதனால் அந்த மாதிரி சரி சுதீக்ஷ்ணர் கிட்ட சொன்ன உடனே சுதீக்ஷ்ணர் வந்து ஏற்கனவே இவர் வந்து சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி என்ன பண்ணுறாருன்னா சுதீக்ஷ்ணர் நைட்டு வந்து சாப்பாடெல்லாம் எடுத்துன்னு ராமர் இருக்கிற பர்ணசாலைக்கு போகிறார். ராமர் இருக்கிற பர்ணசாலைக்கு போயிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு சத்காரம் எல்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு மறுநாள் காத்தால வந்து பண்ணுறார். ராமர் வந்து கையை கூப்பிட்டு சொல்கிறார், நாங்கள் வந்து நீங்கள் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னாக்க நீங்கள் வந்து எங்களுக்கு சத்காரம் பண்ணுறீள், நாங்கள் தான் வந்து சேவா பண்ணணும்னு வந்தோம், நீங்கள் தான் சத்காரம் பண்ணணும்னு வந்தேல் அப்படின்ன உடனே ராமா நீங்கள் இங்கேயே இருக்கலாம். பேசிக்காக எதுக்காக வந்திருக்காரு அப்படின்னா நீ இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு உடனே ராமர் வந்து சொல்கிறாரு. ஒன்னே ஒரு விஷயம் சொல்கிறார் சுதீக்ஷ்ணர், என்ன அப்படின்னா இந்த கிரா இந்த ஆசிரமத்தில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, பழங்கள் காய்கனிகள் எல்லாமே கிடைக்கும், எல்லா விதமான ஹோம காரியங்கள் எல்லாமே நடக்கும். ஆனால் இந்த காட்டு மிருகங்கள் இருக்கு இல்லையா, அது மட்டும் கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக போகும், இந்த ஆசிரமத்து வழியாக தான் போகும், மற்றபடி ஒன்றும் இல்லை. ராமர் என்ன சொல்கிறாருன்னா, காட்டு மிருகங்கள் நிறையா போகிறது அப்படின்னாக்க சம்டைம்ஸ் வந்து நான் அதை நாங்கள் அதை கொல்ல வேண்டியிருக்கோம், அதை கொன்னாக்க அந்த விஷயம் வந்து இந்த ஆசிரமத்தினுடைய சாந்தியை வந்து கெடுத்துரும் சுதீக்ஷ்ணர். அதனால நீங்கள் சொல்லுங்கோ, நான் வந்து இங்கேருந்து வேறு எங்கேயாவது போய் அங்கே தங்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே சீதா வந்து ராமருடைய பேச ஆரம்பிக்கிறான். சீதா வந்து இந்த விஷயம்லாம் கேட்டுன்னு இருக்கா, பார்த்துன்னு இருக்கா. ஃபஸ்ட்டு டைம் பார்த்துருப்பா. யார? அந்த வீராதனை கொல்லும் போது சீதை பார்த்துருப்பாள்ல, பயந்து போயிருப்பா. என்னடா இந்த ஆள், நம்ம ஆள் சாதுவாக இருந்தாரே, வளர்த்த அவ பிறந்த இடம் அப்படி. மிதிலா வந்து யுத்தத்துக்கு எப்போவுமே நோ. ஜனக்கருடைய ஒரு பாலிசி என்ன அப்படின்னா, யாராக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், யுத்தமெல்லாம் அன்லெஸ் அவாய்டு பண்ண முடியலன்னா வேண்டாம். ஜஸ்ட் அது வந்து ஜென்ரல் பாலிசி ஆஃப் சீமோலங்கனம் பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம்னா ஜனகர் போக மாட்டார். மிதிலையில் இருக்க குழந்தைகள் வந்து என்னுடைய பிரஜை, என்னுடைய குழந்தைகள், அதை நல்லா பார்த்துக்கணும். அப்படியே இருந்து வந் வளர்ந்தவ வந்து ஜனக நந்தினி. இவர் என்னடான்னா அவ்வளோ பெரிய பில்டிங் மாதிரி இருக்கிற ராட்சசனை எகிரி குதிச்சு தோலில் வச்சு கையை தனியாக வெட்டி போட்டு குழியை தோண்டி புதைச்சு இது ஒரு பக்கம் பார்க்குறான். இது ஒரு பக்கம் பார்த்துட்டாளா, இன்னொரு பக்கம் இந்த ரிஷி முனிவர்கள்லாம் சும்மா விடுறதே இல்லை. என்ன சொல்கிறா திருப்பி திருப்பி, எல்லா ராட்சசர்ட்டேருந்தும் நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும், எல்லா ராட்சசர்ட்டேருந்தும் நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு உடனே சீதா வந்து தன்னுடைய concern and love towards Rama இருக்கு இல்லையா, இது வந்து எப்போவுமே வந்து ஒரு பாரியா வந்து பர்த்தா கிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அந்த கன்சர்ன் அண்ட் லவ் சம்டைம்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா, சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா சம்டைம்ஸ் அந்த லைனை கிராஸ் ஆகும், அது கண்டுக்கப்படாது. அது எப்படின்னா ராமர் எப்படி டீல் பண்ணுறாருன்னு பாருங்க. அதுக்கு முன்னாடி சீதை என்ன சொல்கிறா அப்படிங்கிறது வந்து, அதனால வந்து சீதை என்ன சொல்றா, சச்ச சர்வம் மகாபாஹோ சக்கியம் வேடும் ஜிதேந்திரியா தவ வஷ்யேந்திரியஸ்தத்வம் நத் துவம் ச ஜானாமி சுபதர்சனஹா திருத்தீயா எதிதம் ரௌத். ஆ ஓகே, என்ன சொல்கிறா அப்படின்னாக்க, ஆரியநாதா அன்பே, நான் சொல்கிறது வந்து பூரணமாக வந்து உங்களுடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய கீர்த்தியை வளர்க்கறதுக்கும் மேலும் வந்து தர்மத்திலேருந்து பழாமல் இருக்கிறதுக்காக நான் இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா அங்கேயே வந்து கஷ்டம். ஏன்னா ராமர்கிட்ட போய் தர்மத்திலேருந்து பழாமல் இருக்கிறதுக்காக நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் ஆர் ஒரு விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பட் சீத்தை வந்து சொல்கிறான், அந்த மாதிரி நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து காமம் இருந்ததுன்னா அந்த காமத்தினால என்ன மூணு விதமான பாபம் நடக்கும். சரி, காமம் அப்படிங்கிறது மனசில் இருக்கிறதுனாலே ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த காமம் வந்து மனுஷனுக்கு எப்படி வெளியில் வெளிப்படும் அப்படின்னா, நம்பர் ஒன் மித்யா பாஷணத்து மூலமாக வரும். மித்யா பாஷணம்னா காமத்தினால தான் ஒருத்தன் பொய் சொல்ல முன்வரான், பொய் சொல்லுவான். காமத்தினால தான் என்ன ஆகுதுன்னா ஒருத்தன் வந்து பரஸ்திரீ கமனம் போகிறான். எப்போ இன்னொரு பொண்ணு இன்னொரு பொண்ணு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருப்பான். மூணாவது என்னென்னா, இதே காமத்தினால்தான் ஒருத்தன் மற்றவாளுக்கு ஹிம்சையை கிரியேட் பண்ணுவான். குரூரமான கர்மங்கள் பண்ணுறான், அடிக்கிறது, உதைக்கிறது, இது பண்ணுறது, அவள்கிட்ட இருக்கிறத பிடுங்கிறது, இது எல்லாமே வந்து காமத்தினால. ஸோ காமத்தினால ஆரியனை தான் மூணு விஷயம் நடக்கும். என்னால் வந்து யோசிச்சு கூட பார்க்க முடியாது. என்ன அப்படின்னா மித்யா பாஷணம், என்னது பொய் பேசுகிறதோ இல்லை பரஸ்திரி கமனமோ, அந்த ரெண்டு வார்த்தையும் உங்களையும் வந்து பக்கத்தில் கூட சேர்த்து பார்க்க முடியாது. அதில் எனக்கு எந்த விதமான டவுட்டும் இல்லை. அப்போனா என்ன அர்த்தம்? மூணாவது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ஹிம்சை பண்ணுறது இருக்கு இல்லையா, அந்த ஹிம்சை பண்ணுற விஷயத்தில் வந்து எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது. என்ன அப்படின்னா, எப்போ பாரு நீங்கள் வந்து எப்போ பாரு நீங்கள் வந்து அஸ்திர சஸ்திரங்கள்லாம் வச்சுருக்கேன். இந்த அஸ்திர சஸ்திரங்கள்லாம் கூடவே இருந்ததுன்னா அது எப்போவுமே ஹிம்சையை தூண்டின்னு இருக்கும் அப்படின்னு ஒரு லாஜிக்கை வந்து முன்னாடி வைக்கிறான். அது மட்டும் இல்லை, ஆரியனா தான் உங்களுக்கு தெரியாததில்லை, இந்திரனுடைய ஒரு கதை இருக்குது. அந்த இந்திரனுடைய கதை என்ன அப்படின்னாக்கா, ஒரு பெரிய மகாமுனி வந்து பெரிய தபஸ் பண்ணிட்டு இருந்தார். அந்த தபஸை வந்து வழக்கம் போல் இந்திரன் வந்து அந்த தபஸை வந்து இது பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறான்னா, வந்து ஒரு பெரிய கட்கத்தோடு வரான். ஒரு பெரிய கட்கத்தோடு வந்து அந்த முனிவருக்கு நமஸ்காரம் பண்ணி, இந்த மாதிரி வந்து நீங்கள் நானா தபஸ் பண்ணுங்கோ எல்லாம் பண்ணுங்கோன்னு சொல்லிட்டு, இந்த கட்கம் வந்து இங்கே இருக்கட்டும், உங்களுக்கு ஏதாவது சேஃப்டிக்காக அது யூஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்கத்தை வந்து அந்த முனிவர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டான். கட்கம்னா இது.
முனிவர் வந்து இப்படி வச்சுன்னு ஓம் ஓம் நம சிவாய அப்படி பண்ண மாட்டார். அவர் அவர் வந்து தபஸ் பண்ணுறச்ச இந்த கட்கம், ஏன்னா இந்திரன் கொடுத்த கட்கம் இல்லையா, அது பத்திரமா அதை பத்திரமா வச்சுக்கணும். அப்புறம் எதுக்கு தனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா அந்த கட்கம் அதை அவரை காப்பாற்றுறதுக்காக ஒரு வாட்ச்மேன் மாதிரி, ஒரு மெய்க்காவலன் மாதிரி அந்த கட்கத்தை வந்து இந்திரன் கொடுத்துட்டு போயிருக்கான். அப்போது எப்போ பண்ணுறச்ச என்ன எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்படி இருக்கிறச்ச ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இப்போது சீதை வந்து அந்த கதையை சொல்கிறா. என்ன அப்படின்னா, அந்த கட்கம் வந்து அப்பப்போ அவர் எடுத்து எடுத்து பார்த்துக்கிறார். அது மட்டும் இல்லை, அவர் வந்து குளிக்க போகும்போதோ இல்லை வனத்தில் சாப்பாடு தேட போகும்போதோ அப்போல்லாம் அந்த கட்கம் கூட கூடவே போய் என்ன ஆயிடுத்து அப்படின்னா, கொஞ்ச நாள் அந்த கட்கம் நல்லா இருக்கே ம் அப்படி பண்ணாராம். ஒரு மரத்தை டக்குன்னு அது வெட்டிட்டு அடேயப்பா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக என்ன எடுத்தான் அவ இந்த கட்கமும் அந்த கட்கத்தினுடைய பிரயோகம் இருக்கு இல்லையா, அந்த விஷயம் வந்து அவருடைய மனசை வந்து குரூரமாக்கி எடுத்து அவர் அதனால ஒரு குரூர கர்மத்தை பண்ணி அந்த பாப்பத்தினால அவர் நரக்கத்துக்கு போனார். இந்த கதை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தேர்ஃபோர் என்ன தேர்ஃபோர் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இங்கே வந்து அந்த எப்போ பாரு அஸ்திர சஸ்திரங்கள் எல்லாம் வச்சுருக்கீங்களா, அதுவும் ரொம்ப பர்டிகுலர் ராமர் வனவாசத்துக்கு கிளம்புறாருல, கிளம்பு லக்ஷ்மணா எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வா, அதுக்கப்புறம் நம்ம மாமனார் கொடுத்தமிச்சார்ல அந்த எல்லா அஸ்திர சஸ்திர தனுசெல்லாம் எடுத்துட்டு வா, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அந்த குஹன் கிட்ட கங்கை கரையை தாண்டும் போதும் சரி, மற்ற எல்லா இடத்துலையும் தாண்டும் போதும் சரி, ஸ்பெசிஃபிக்காக ராமர் சொல்கிறார், முதல்ல நம்ம அஸ்திர சஸ்திரம் கவச்சத்தெல்லாம் எடுத்து வை அப்படிங்கிறார். ரொம்ப பர்டிகுலர் ராமர் வெப்பன்ஸில் டிஃபென்ஸ் அப்படின்னு வந்துடுத்துனா டிஃபென்ஸ் அப்படின்னு வந்துடுத்துனா அதில் ரொம்ப பர்டிகுலர் ராமர் எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு அது வந்து அப்படியே வந்தா அந்த மாதிரி. இப்போ சீதையுடைய ஆர்கியூமெண்ட் என்ன அப்படின்னாக்கா, சீதையுடைய ஒரு சஜஷன், ஒரு ஒரு out of love and concern என்ன சொல்கிறான் அப்படின்னாக்கா, இப்படி எப்போ பாரு நீங்கள் வந்து இந்த வில்லு அம்போடையே சுற்றிந்தேல்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை நீங்கள் குரூர பிரவர்த்திக்கு போய் அதர்மம் பண்ணிடுவேலோ. யார்கிட்ட? ராமர்கிட்ட. இதை திருப்பி ஜென்ஸு லேடிஸ் எல்லாம் கொண்டு வரக்கூடாது, புரியுறதா? சீதா வந்து அவளுடைய ரோலை கரெக்டாக ப்ளே பண்ணுறான். ராமனாக இருந்தாலும் சரி, இல்லை வைகுண்ட பத்தியாக இருந்தாலும் சரி, ஸ்பௌஸ் கிட்டேருந்து சஜஷன் வரும். அந்த சஜஷனை ரெஸ்பெக்ட் பண்ணணும். அதில் வந்து அந்த சஜஷன் வந்து என்ன பார்த்தா அப்படி சொல்கிற அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அந்த சஜஷன் கரெக்டான சஜஷனான்னு தான் பார்க்கணும். ராமர் அப்படி தான் பார்க்குறார்.
ராமர் வந்து முப்பத்தி மூணு. அதுக்கப்புறம் சீதா முடிக்கிறச்சே அவளுடைய அவளுடைய பாஷணத்தை முடிக்கிறச்சே என்ன முடிக்கிறா அப்படின்னா, ஸ்திரீ சபலாதே தத்துபாகதம் மே தர்மம் ச வக்தும் தவகஹ சமர்த்தஹ விசாரிய புத்தியா து சாஹானுஜேன எத்ரோச்சதே தத்குரு மாச்சிரேன. என்ன சொல்றா அப்படின்னா, ஒரு ஸ்திரீ புத்தினால ஒரு சபல புத்தி, சபல புத்தினா கொஞ்சம் வேவரிங் மைண்ட் இருக்கிறதுனால இந்த விஷயத்தை, தர்ம விஷயத்தை நான் உங்க முன்னாடி, இது வந்து it is not trying to brand women like that. It is like it is a figure of speech. நம்மளை விட மேல் ஸ்தாயில இருக்கிறோம், ஒரு ஒய்ஃபோட ஹஸ்பண்ட் வந்து மேல் ஸ்தாயில, பொசிஷனலி மேல் ஸ்தாயில இருக்கும்போது நம்ம பாஸ் கிட்ட பேசும்போது இது சொல்லும்போது நம்ம என்ன சொல்லணும், உங்களவு எனக்கு தெரியலனாலும் புத்தி கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் நான் சொல் இந்த விஷயத்த சொல்கிறேன், இப்படி தானே பேசுவோம், அப்படி தான் பேசணும். ஏன் பாஸுக்கு ஒன்றுமே தெரியாது, சரியான முட்டாள் நான் தான் இத்தனை நாள் அப்படி அந்த மாதிரி இருந்தேன்னா சீக்கிரம் நீங்கள் அந்த இடத்துல வேலை இல்லாமல் போயிடுவேன். அவனுக்கு ஏதோ புத்திசாலித்தனம் இருக்குன்னு தானே உனக்கு மேலே வேலை பார்க்க வந்திருக்கான். அது ஒரு பேசிக் பெனிஃபிட் ஆஃப் டவுட் கொடுக்க வேண்டாம், போட்டோம். அதே மாதிரி வீட்டில் நம்ம பெரியவா கிட்ட பேசும்போது கூட, அம்மா அம்மா உனக்கு வந்து நிறைய வயசாயிருக்கு, என்னுடைய வயசை விட உன்னுடைய அனுபவம் ஜாஸ்தி, அந்த அதுக்கப்புறம் வந்து நீ இப்படிலாம் எனக்கு சொல்லி கொடுத்துருக்க, நீ இப்படிலாம் எனக்கு சொல்லி கொடுத்துருக்க, உன்னுடைய அனுபவம் ஜாஸ்தி, நீ சொல்லி கொடுத்ததை வச்சு எனக்கு இந்த மாதிரி தோன்றது, நீ சரியான்னு பாரேன். இது வந்து சொல்கிறது வந்து ஒரு ஃபிகர் ஆஃப் ஸ்பீச், இது புரியுதா? அந்த மாதிரி சீதா என்ன சொல்கிறான்னா, I may not be as thoughtful as you, ஆனால் இந்த தர்ம விஷயமானது ஒன்று எது எனக்கு தெரியுமோ அதை நான் உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து உங்கள் அனுஜனோட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தர்மம் சொல்லித்தர அளவுக்கு எனக்கு சாமர்த்தியமும் இல்லை. ஏன்னா பார்த்துருக்கா, எங்கேருந்து பார்த்துருக்கா, காத்தால கிளம்பி போனார் பட்டாபிஷேகம் என்னை கூப்பிட்றா அப்படின்னு போனார். அப்போலேருந்து பரதனை கைட்டி விடுறது மட்டும் பார்த்துருக்கா, இவர் எவ்வளோ பெரிய ஆள் தர்மத்தில் அப்படின்னு. அதனால it's a very honest submission from Sita. இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் வந்து அவரோட பேசிட்டும் நீங்கள் சொல்லுங்கோ, எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணுங்கோ, எது கரெக்டோ அப்படி பண்ணுங்கோ அப்படின்ன உடனே ராமர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சீதே சீதே நல்லா புரிஞ்சுக்கோ, நீ ஏன் என்ன சொல்கிற, நீ ஏன் உன்னுடைய பாஷணம் சொல்லும்போது என்ன சொன்ன, தர்மத்தை சொல்லும்போது சஸ்திரங்கள் அஸ்திரங்கள் வந்து அந்த இது இருக்கு இல்லையா, இந்த சஸ்திரங்கள் அஸ்திரங்கள்லாம் வந்து எதுக்காக அப்படின்னா ஒரு க்ஷத்ரியன் வந்து மற்றவாளுடைய துக்கத்தை நீக்கிறதுக்காக தான் இருக்கணும். இந்த அஸ்திர சஸ்திரங்கள்லாம் எதுக்கு அப்படின்னா இது ஒன்றும் பண்ணாது, இது என்ன பண்ணாலும் ஒன்றும் பண்ணாது. அதனால ஒரு க்ஷத்ரியனுக்கு அஸ்திரசஸ்திரங்கள் எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்குன்னா, ஃபெலோ சத்ரியாவோ இல்லை மற்ற மூணு வர்ணத்தில் இருக்கிறவா எங்கேயாவது துக்கப்பட்டான்னா அந்த துக்கத்தை நீக்கிறதுக்காக அந்த அஸ்திர சஸ்திரங்களை பயன்படுத்தணும். இன்டைரக்டாக இதில் என்ன ஒரு தர்ம போதனை அப்படின்னா, ஒரு வைசியன் இடத்துல ஒரு வைசியன் இடத்துல சமுதாயம் எந்த பொறுப்பை கொடுத்துருக்கு? பணம்ன்ற பொறுப்பை கொடுத்துருக்கு. அப்போது நம்மக்கிட்ட பணம் இருக்குன்னா அந்த பணம் நம்மக்கிட்ட புழங்குறதுன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் சாமி புழங்கலையே அப்படின்னு இப்போ பாரு ஒப்பாரி பாடக்கூடாது, கொஞ்சம் புழங்கினாலும் அது புழக்கம்தான். பணம் புழங்குறது அப்படின்னா அந்த பணத்தினுடைய ஒரே பர்பஸ் என்ன தெரியுமோ? மற்றவாளுடைய கஷ்டத்தை நீக்கிற மாதிரி இருக்கணும் அந்த பணம். எங்கிட்ட அஸ்திர சஸ்திரங்கள்லாம் இருக்குன்னா அந்த அஸ்திர சஸ்திரம் வச்சுக்கிறதுக்கான ரைட்ஸ் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா that should be used for removing somebody sorrow. ஒரு பிராமணன் மாதிரி உனக்கு படிப்பு நிறைய இருக்குது, சொல்லி கொடுக்குற அந்த சாதுரியங்கள்லாம் நிறைய இருக்குது, ஒரு பிராமணாவோட ரோல் உனக்கு இருக்குன்னா உன்னுடைய அறிவு இன்னொருத்தனுடைய துக்கத்தை நீக்கிறதுக்காக. இதுதான் சாதுர்வர்ணியத்தினுடைய கான்செப்ட். அதை விட்டுட்டு அதை ஜாதிப்படி கொண்டு வந்து பிறப்பில் கொண்டு வந்து சொசைட்டியை பிரித்து, எஸ் பிறந்தவா அந்த வேலையில் இருந்து அந்த தன்மை உடையவர்களாக இருந்தார்கள். இப்போ அப்படி இல்லையே, என்ன பண்ண முடியும்? அதனால வந்து நாம் இப்போ சந்தர்ப்ப வசத்தில் சந்தர்ப்ப வசத்தில் எந்த வர்ணத்தினுடைய கர்மத்தில் இருக்கோன்னு பார்க்கணும். நம்ம எந்த வர்ணத்தில் பிறந்தோன்னு பார்க்குறத கொஞ்சம் ஒதுக்கி ஓரமாக வச்சுட்டு நாம் எந்த வர்ணத்தினுடைய கர்மத்தை நம்ம இப்போ எடுத்துன்னு இருக்கோம்னு பார்க்கணும். பிராமண குலத்தில் பிறந்தவன் பிஸ்னஸ் பண்ணலாம். பிஸ்னஸ் வந்து எந்த கர்மா, எந்த வர்ணத்தினுடைய கர்மா? வைஷ்யனுடைய கர்மா. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, what is my role அப்படின்னா, நான் பணத்தை நிறையா புழங்க வைக்கணும். அப்புறம் என்னை நம்பி ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ்க்கு நிறைய பணம் அவ சம்பாதிக்கிற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கணும். இதுதான் வேலை. ஒரு வைஷ்யனுடைய ரோல் என்ன தெரியுமா? ஒரு ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்க, ஆயிரம் பேர் வீட்டில் அடுப்பெரியறது இல்லையா? அப்போது இந்த மாதிரியான விஷயம். சரி, கம்மிங் பேக், ராமர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த அஸ்வசஸ்திரங்கள் வந்து வைதேகி நீ என்ன சொல்லியிருக்க அப்படின்னாக்க மற்றவாளுடைய துக்கத்தை போக்குறதுக்காக இருக்கணும். நீங்கள் பாரேன், இந்த ரிஷி முனிவோர்கள்லாம் வந்து திரும்ப திரும்ப எங்கிட்ட வந்து என்ன கேட்குறா அப்படின்னா, ராட்சசர்கள் வந்து பீடிக்கிறா, துக்கம் பண்ணுறா, நரமாமிசம் சாப்பிட்றவளாக இருக்கா ராட்சசர்கள். அவளுடைய துக்கத்தை போக்கணும், அதுதானே என்னுடைய விஷயம். அவள் என்ன சொல்கிறா அப்படின்னாக்கா, அவள் என்கிட்ட வந்து என்ன கேட்டா, அவளுடைய தபஸ் இல்லாமல் போகிறது, அவள் ஃபைட் பண்ணானா, அதனால என்ன ஆயிடுறது, it becomes my role to fight for them. Correct?
அதனால வந்து நான் அவளுக்கு பிரதிஜை பண்ணி கொடுத்துருக்கேன். என்ன பிரதிஜை பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னா, நான் வந்து அவளை காப்பாத்துறேன்னு பிரதிஜை பண்ணி கொடுத்துருக்கேன். அப்புறம் வைதேகி கேளு, அப்பியகம் ஜீவிதம், இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம். இது ராமருடைய பெருமையையும் ஏற்றத்தையும் எடுத்து சொல்றக்கூடிய ஒரு ஸ்லோகம். என்னது?